அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம விதை போட்டு அதிகபட்சம் பதினஞ்சு நாள் தான் இருக்கும். செடிகளுடைய வளர்ச்சிகளை பாருங்கள். சில செடிகள் மட்டும் பழைய செடிகள். கொத்தவரங்காய் பாருங்கள், நல்ல பெருசாகவும் ஆகி கொத்தவரங்காய் அறுவடைக்கு இன்றைக்கி கிடச்சிட்டாங்க. அப்படியே கொத்தவரங்காய் அறுவடை எடுத்துகிட்டு நம்ம மற்ற செடிகள்லாம் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. நல்லா இருந்தது, நீட்டு சைஸாகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இன்றைக்கி மூணு தான் நான் வந்து அறுவடை எடுக்க முடிஞ்சது. ஒரு ரெண்டு வந்து குட்டியாக இருந்தது. சரி இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டுட்டேன். லைனாக வந்துட்டுருக்காங்க. அப்படியே அவரை அவரைக்காய் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்படியே லைனாக வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பெருசாக எந்த பராமரிப்பும் வேண்டாங்க. இந்த மாதிரி ஒரு குச்சை கட்டி அந்த ஸ்ட்ராங் பண்ணி விட்டுட்டா போதும். ஏன்னா பெருசாக வரும்பொழுது செடிகள் உடஞ்சிடும். பூச்சி தாக்குதல்லாம் அந்த அளவுக்கு வந்து அவ கொத்தவரங்காய் செடியில் இருக்காது. அப்படியே அறுவடை எடுத்து முடித்தாச்சு. வாங்க நம்ம காஸ்மோஸ் செடி வளர்ச்சி பாருங்கள். விதை போட்டு வந்தது தான் அது. அப்படியே புடலங்காய் செடி விதைகள் போட்டது வந்துட்டுருக்காங்க. ரோஜா செடிகள்லாம் நல்ல மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கனால இவங்களையும் ஒரு வரி சொல்லிடலான்னு சொல்லிட்டேன். கத்திரிக்காய் விதைகள் போட்டு முளைப்பு திறன் வந்த துட்டியது எல்லாமே வந்து கத்திரி செடி தாங்க இது. இதெல்லாம் வந்து நம்ம வெள்ளரிக்காவும் மஸ்மிலானும் ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் விதைகள் இருக்கும். அவரை பாருங்கள், செடி அவரை எவ்வளோ செடிகள் நிறைய பூக்கள் விட்டாச்சு. நமக்கு இதில் காய் காய்ச்சாலே போதுங்க. அதே மாதிரி கத்திரி விதைகள் இன்னொரு பேக்கில் கத்திரி வெண்டை எல்லாம் கலந்து போட்டிருந்தேன். அவங்களும் வந்துட்டாங்க வெண்டை விதைகள். அப்படியே வந்து இது நம்ம வந்து தர்பீஸ் சாரி கிர்னி பழம் சாப்பிட்டுட்டு போட்ட விதைகள். இந்த விதைகள் போட்டு ஒரு மாதம் இருக்கும். நல்ல செடி பெருசாக வந்தாச்சு. பூக்கள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. பிஞ்சுகளும் சின்ன சின்னதாக வராங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பிஞ்சுகள்லாம் பார்க்கலாம். நம்ம இப்போ வளர்ச்சிகளை மட்டும் பார்க்கலாம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.